எம் வாழ்வின் ஒளியே இறைவா வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா உலக மாந்தரையெல்லாம் புத் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் வழிநடத்திய அருளும் உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும் ஆமேன் எம் வாழ்வின் ஒளியே இறைவா வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா உலக மாந்தரையெல்லாம் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு கிறிஸ்துவினால் அருளும் உமது அருளால் அவருடைய வருகையை முழக்கமிடவும் நீதியின் அமைதியின் வழியில் அவரை வரவேற்க எமக்கு வரம் தாரும் ஆமேன் எம் வாழ்வின் ஒளியே இறைவா வாழ்வில் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் எம்மை தாங்குகிற உமது பேரன்பிற்காய் நன்றியப்பா உலக மாந்தரையெல்லாம் ஒளியால் நிரப்பி உமது திருமகன் இயேசு வழிநடத்தி அருளும் உமது அருளால் அவருடைய வருகையை ஆல் காட் யூ ஆர் ட்ரூ லைட் வேர்ல்ட் As you enlighten all men for their salvation, give us the grace, O Lord, to herald your Son's coming by preparing the ways of justice and of peace. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever-living God, you are the true light of the world. As you enlighten all men for their salvation, give us the grace, O Lord, to herald your Son's coming by preparing the ways of justice and of peace. We make this prayer through Christ our Lord. Amen. Almighty ever living God, you are the true light of the world. As you enlighten all men for their salvation, give us the grace, O Lord, to herald your Son's coming by preparing the ways of justice and of peace. We make this prayer.